அன்பானவர்களே வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற போட்டித் தேர்வுக்கு, குறிப்பாக தொகுதி 4 தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற தேர்வர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். பல காணொலிகளின் வழியாக நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற இந்த காணொலி உங்களுடைய பாடத்திட்டத்தில் நீங்கள் தொகுதி 4க்கான பாடத்திட்டம் மாறி இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த அளவில் மாறி இருக்கிற இந்த பாடத்திட்டத்தில் நிறைய பாடத்திட்டத்தினுடைய கூறுகள் பழைய பாடத்திட்டத்தை ஒட்டி அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஒருமை பன்மை பிழை மற்றும் சந்தி பிழைகள் இவை குறித்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக முதல்ல நம்ம வந்து ஒருமை பன்மை பிழைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து தேர்வு நோக்கில் எப்படி வரும் நமக்கு அப்படின்னு கேட்டால், ஒரு வாக்கியத்தை கொடுத்துட்டு இது பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக அப்படின்னு ஒரு 4 வாக்கியங்களை கொடுக்கலாம். அப்புறம் வாக்கியத்தினுடைய பிழைகளை திருத்துக அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ வினாக்கள் எப்படி அமைந்திருந்தாலும், வினாத்தாளில் வினாக்களினுடைய அமைப்பு எப்படி அமைந்திருந்தாலும் அது பொறுத்துக அமைப்பில் இருக்கலாம். எந்த விதமான வினாத்தாள் அமைப்பு இருந்தாலும் சரி, அதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முழுமையான அடைவு நமக்குள் இருக்கிற போது, அது பாடத்திட்டத்தை பற்றி ஒரு தெளிவு இருக்கிற போது நமக்கு என்ன பிரச்சனை இருக்காதுன்னா, எந்த வகையான வினாவையும் வினாவினுடைய வடிவமைப்பு மாறுகிற போதும் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் அந்த வினாக்களை நம்மால் எதிர்கொள்ள முடியும். அந்த அளவில் நம்ம ஒருமை பன்மை பிழையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ மாடு அப்படின்னு இருக்கும், மாடு அப்படின்னு இருக்கும், ஓடியது அப்படின்னு இருக்கும், மாடு ஓடியது. இப்போ மாடுகள் அப்படின்னா அங்கேயும் ஓடியது அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இப்போ இதை வந்து நம்ம சரின்னு சொல்லலாம், இதை வந்து பிழைன்னு சொல்லணும். இப்போ மாடுகள் இந்த இடத்துல ஓடியதுக்கு பதிலா என்ன வரணும்? ஓடின அப்படின்னு வரணும், ஓடின அப்படின்னு வரணும். இது ஒருமை பன்மை வழியில ஒரு முக்கியமானதா இருக்கு. இதுல சாதாரணமாக நீங்க எழுதிடலாம். அப்படிப்பட்ட ஒருமை பன்மை பிழையில ஒண்ணுதான் நம்ம வந்து நாள் அப்படின்னு நம்ம எழுதுறோம். இது புதிய செய்தி. நாள் இதோட பன்மை இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், வீடு, வீடுகள். நாள் அப்படின்னு இருக்கு, நம்ம என்ன எழுதிப்போம்? நாட்கள் அப்படின்னு இதுக்கான பன்மை சொல்ல நம்ம பயன்படுத்திப்போம். இது வந்து பிழையானது. இது நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். நாளோட பன்மை நாள்கள், நாட்கள் கிடையாது. நாள்கள் என்பதே சரியானது. இது ஒரு புதிய செய்தியா உங்களுக்கு இருக்கும். இதுக்கு என்ன பொருள்? 5 நாட்கள் விடுப்பளிக்குமாறு அப்படின்னா நம்ம எழுதுறோம். இந்த நாட்களுக்கு என்ன பொருள் அப்படின்னா நாட்பட்ட கல் அப்படின்னு அர்த்தம். பணங்கள், தென்னங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நாட்பட்ட கல் என்பதாக அமைகிறது. நாள் என்பதனுடைய பன்மை நாள்கள் அப்படி அமையணும். அதே மாதிரிதான் தாள்.
தாள்னா உங்களுக்கு தெரியும், காகிதம், பேப்பர். இப்ப தாளோட பன்மை என்னன்னா தாள்கள். நம்ம என்ன எழுதுறோம்? தாட்கள் எழுதுறோம். 5 தாட்கள் இந்த பருவத் தேர்வில் எழுதுவதற்காக. இது வந்து பிழையானது. என்ன பண்ணணும்? தாள்கள் என்பதே சரியானது. தாள் என்பதனுடைய பன்மை வந்து தாள்கள். சரி, இப்போ அப்ப பொருட்காட்சின்னு எழுதுறோம். பொருள் காட்சி, பொருட்காட்சின்னு எழுதுறோம். இப்ப பாருங்க, இதுல பொருள் காட்சி, பொருள் காட்சி. இது வந்து எப்படி எழுதுறோம்? பொருட்காட்சின்னு எழுதுறோம். இப்படி எழுதலாமா அப்படின்னா இப்படி எழுதலாம். என்ன அங்க மட்டும் நீங்க போடக்கூடாது அப்படின்னா, அங்க பன்மை, நாள் நாள்கள் பன்மை, இதோட தாள் தாள்கள் பன்மை. இங்க அது மாதிரி பொருள் போட்டா பொருளோட பன்மை எழுதும் போது பொருட்கள்னு எழுதக்கூடாது, என்ன எழுதணும்? பொருள்கள்னு எழுதணும். ஆனா பின்னாடி காட்சி அப்படின்னு எழுதும் போதோ அல்லது வேற ஏதோ ஒன்று எழுதும் போதோ இந்த இடத்துல இதோட பன்மை கிடையாது. பொருள் காட்சி என்று சொல்கிற போது பன்மை கிடையாது. பொருள்கள்னு சொல்லும் போதுதான் பன்மை, அங்க நாள்கள்னு சொல்லும் போதுதான் பன்மை. பொருள் காட்சிங்கும் போது பின்னாடி இருக்கிறது பன்மை சொல் இல்லை, இது வேற்றுமை. இதோட சேரும்போது பொருளை வைத்திருக்கிற காட்சி, பொருளை காட்சியாக வைத்திருக்கிற ஒரு இடம். அப்ப இந்த இடத்துல பொருட்காட்சி என்பது சரியானது. இங்கே இட்டு போடலாம். ஆனா பொருட்கள் அப்படின்னு போடக்கூடாது, பொருள்கள் தான் போடணும். நாட்கள் போடக்கூடாது, நாள்கள் போடணும். தாட்கள் போடக்கூடாது, தாள்கள் தான் போடணும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து ஒருமைப்பன்மை பிழையில மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது தான் தாம் அப்படின்னு ஒன்று. தான் தாம், இது வந்து நீங்க வினாத்தாள்ல இருக்கும், நீங்க பார்க்கலாம். தான் எங்க பயன்படுத்துறது, தாம் எங்க பயன்படுத்துறது. இப்ப அவன்தான், அவன்தான் பேசினான், அவர்கள்தான் வந்தனர். இது சரி, அவன்தான் பேசினான், அவர்கள்தான் வந்தனர், அவர்கள்தான் வந்தனர். பாய்கிறோம், அவர்கள் தான் பேசினார்கள், அவர்கள் தான் கொடுத்தார்கள், அவர்கள் தான் கொடுக்க சொன்னார்கள், இப்படிலாம் நம்ம எழுதுறோம். இங்க அவர்கள் தான் அப்படின்னு எழுதுனா இது பிழையானது. என்ன காரணம்? அவர்கள் என்பது பன்மை. அப்ப இந்த இடத்துல தான் வரக்கூடாது, அவர்கள் தாம், அவர்கள் தாம் வந்தனர், வந்தனர் அப்படின்னு எழுதணும். இப்ப ஆசிரியர்னு இருக்கு, ஆசிரியர் தான், ஆசிரியர் தான் பேசினார்.
ஆசிரியர் தான் பேசினார், மாணவர்கள் தான் போடக்கூடாது. என்ன போடணும்? மாணவர்கள் தாம் கேட்டாரா? பேசினார் மாதிரி கேட்டாரா? கேட்டனர். கேட்டார் இல்ல, கேட்டனர். பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு செய்திகள் நான் சொல்றேன். இந்த இடத்துல தான் என்பது ஒருமைக்கு போடணும். இங்க பன்மை இருக்கு. மாணவர்கள், மாணாக்கர் எல்லாம் பன்மை. பன்மைக்கு போடும்போது தாம் போடணும். அது மட்டும் இல்ல, இங்க கேட்டார்னு வரக்கூடாது, அதே மாதிரி பேசினார்னு வரக்கூடாது. இங்க பன்மை இருக்கிறதுனால கேட்டனர் என்பதாக அமையணும். ஒருமை பன்மை பிழையில ஒரு முக்கியமான ஒரு கூறாக இதை நம்ம பார்க்கணும். அப்படி இல்லாம செய்யவே கூடாது. அதே மாதிரி ஒருமை பன்மை பிழையில மிக முக்கியமான ஒன்று இல்ல அல்ல அன்று என்பது. அல்ல அன்று என்பது ஒருமை பன்மை பிழையில ஒரு இருக்கக்கூடிய முக்கியமான ஒன்று. அதையும் நீங்க நல்லா பார்க்கணும். இப்போ இந்த அல்ல இருக்கு, அப்புறம் அன்று இருக்கு. இது கொஞ்சம் பார்க்கணும். இது ஒருமை பன்மை பிழையோட உள்ளதுதான். இந்த ரெண்டுமே எதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா உயர்தனைக்கு பயன்படுத்தக்கூடாது. நான் அரசன் அல்ல அப்படின்னு எழுதக்கூடாது. நான் அரசன் அன்று அப்படின்னு எழுதக்கூடாது. அப்ப என்னதான் எழுதணும்? நான் அரசன் அல்லேன் அப்படின்னு. இதுதான் இலக்கணத்துல சரியானது. நான் அரசன் அல்லேன் அப்படின்னு எழுதணும். சரி, இப்ப இந்த அல்ல எங்க பயன்படுத்தணும், அன்று எப்ப பயன்படுத்தணும்னா ரெண்டுமே அகிரணைக்கு தான் பயன்படுத்தணும். அது பூ அன்று, அவை பூக்கள் அல்ல. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது பூ அன்று. அகிரணையில ஒண்ணு சொல்லணும்னா அன்று. அகிரணையில மனிதர்கள் அல்லாத மற்றது, அதுல பன்மை வந்துச்சுன்னா அல்ல என்பதை நம்ம பயன்படுத்தணும். புரியுதா உங்களுக்கு? உயர்திணையில அல்ல அன்று, உயர்திணையில அல்ல அன்று ரெண்டுமே பயன்படுத்த கூடாது அப்படிங்கிறத நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அகிரணைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இது பொது வழி அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? பொது வழி அன்று. அவை புறாக்கள் அல்ல. அன்றுன்னு சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும்? அல்ல அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம்? புறாக்கள். அப்ப அல்லன்னு பண்ணணும். பன்மை வரும்போது அல்ல வரணும். ஒருமை பொது வழி, ஒரு வழிதான், அப்ப அன்றுன்னு வரணும். ஆனா அன்று அல்ல ரெண்டுமே எங்கதான் வரணும்? உயர்தனைக்கு வரக்கூடாது, அகிரணைக்கு மட்டும்தான் வரணும். சரி, உயர்தனைக்கு என்னதான் வரணும்? இப்ப நான் இருக்கு. நான் மகான் அல்லேன். அல்ல என்பது பிழையானது. நான் மகான் அல்ல, திரைப்பட பேர் இருக்கு, அல்லேன். சரி, அவன் கவிஞன் அல்ல எழுதக்கூடாது. ஏன் எழுதக்கூடாது? அல்ல அன்று உயர்திணைக்கே கிடையாது. அவன் கவிஞன் அல்லன். அவள் அவள் பாடகி அல்லள். அல்லல் இந்த இடத்துல இல்ல இப்படி போடணும். துன்பம் கிடையாது. இந்த அல்லல் அல்லல்னு போடணும். சரி, நாங்கள்னு வருது. நாங்கள் எதிரிகள். உங்களுக்கு நாங்கள் எதிரிகள்னு எழுதுறோம். இல்லைன்னு சொல்ல போறோம் நம்ம இப்ப. நாங்கள் எதிரிகள் அல்ல போடக்கூடாது, அல்லேம் என்பதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் வந்தா அல்லேன், அவன் வந்தா அல்லன், அவள் வந்தா அல்லல், நாங்கள் வந்தா அல்லேம். இப்படியாக நீங்க இந்த அல்ல அன்று என்கிற பயன்பாட்டையும் அதற்கு மாற்றாக உயர்திணையில் பயன்படுத்த வேண்டிய பயன்பாட்டையும் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஒருமை பன்மை பிழை என்பவை இன்னும் பலவாறாக பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு சிறு பகுதியாக நாம் இதனை பார்த்திருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.